அந்த துப்பாக்கி இன்னொரு இடத்துல இருந்து கைப்பற்றப்படுகிறது.
எடுக்கப்படும்.
அது தவறான நோக்கத்துக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு ஒரு பயன்படுத்திய ஒருவராலே அந்த துப்பாக்கி எங்கு இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது என்பதுதான் நிலைமை.
ம்.
அல்லது அந்த சட்டவிரோத கும்பல் செயற்படுவதற்கு இவர் துணையாக இருந்தார் என்ற அளவிலே தான் இந்த குற்றச்சாட்டுகள் வரலாம். ராஜபக்ஷக்கள் இந்த நாட்டை கொள்ளையடித்தார்கள் என்று சொன்ன ஜேவிபி கடைசியில் ராஜபக்ஷ ஃபேமிலியின் குடும்பத்தினுடைய டெய்சி பார்ட்டியில் ஒரு வழக்கு போட்டிருக்கு. டக்ளஸ் தேவானந்தா என்கிற நபர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் மிகவும் பாரதூரமானவை. அரசியல்வாதிகள் சிறைகளிலே அடைக்கப்பட்டதும் இந்த சொகுசு கட்டமைப்பு அவர் அவர்களாலே சிறைக்குள்ளே போனதற்கு பிறகும் தங்கள் சொகுசை இழக்க முடியாமல் இருக்கிறது என்பதை இந்த நகையாடலுக்கான காரணம். அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக செய்திருக்கக்கூடிய குற்றங்களுக்காக கைது செய்யப்பட வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
ம்.
அது அவர்கள் புரிந்த குற்றங்கள் உண்மையில் வெளியில வரணும் என்று நினைக்கிறோம். அதான் எதிர்பார்ப்பு. இப்போ கைது செய்யப்படும் போது அந்த அந்த ஹைப்புக்கு நாங்கள் வந்துடுறோம். ஓ, இவர்கள் கைது செய்யப்படுவது வந்து எங்கள் மீது அவர்கள் புரிந்த குற்றங்களுக்காக அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், உண்மைகள் எல்லாம் வெளியிலே வந்துவிடும் அப்படின்னு நினைக்கிறோம்.
ம்.
ஆனால் ராஜபக்சக்கள் கொள்ளையடித்தார்கள், நாட்டையே கொள்ளையடித்தார்கள், அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் வெளிநாடுகளிலே முதலீடுகளாக குவிந்து கிடக்கின்றன என்று சொல்லி போட்டு டெய்சி பாட்டியின் பேங்க் கணக்கில் இவ்வளோ காசு கணக்கு இல்லாமல் கிடக்குது என்ற, அதாவது கணக்கு காட்டாமல் என்னென்று இவ்வளோ காசு வந்துன்னு வழக்கு போட்ட மாதிரி தான் இந்த வழக்குகள். அவர் இங்கே செம்மணியோடு தொடர்பு படுத்தப்படுகின்ற வழக்குகள் சம்பந்தமாகவோ அல்லது இராணுவத்தினுடைய முழு கட்டுப்பாட்டிலே யாழ்ப்பாணம் இருந்தபோது இபிடிபியினர் புரிந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற குற்றங்கள் தொடர்பாகவோ அவர் விசாரிக்கப்பட போவதும் இல்லை, அவர் மீது குற்றம் சாட்டப்பட போவதும் இல்லை.
ம்.
அனுரகுமார திசநாயக்க வெளிநாட்டு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியிலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், நாங்கள் உண்மையை கண்டறிந்தாலும் எந்த படையினரையும் தண்டிக்க மாட்டோம்.
lankasri நேர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு நேர்காணல் இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக இன்றைய இந்த நேர்காணலில் சமகால அரசியல் விடயங்கள் தொடர்பாக ஏராளமான விடயங்கள் பேச போகின்றோம். அந்த வகையில் மூத்த ஊடகவியலாளர் பிரேம் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
குறிப்பாக பல்வேறுபட்ட விடயங்கள் நடைபெற்றிருந்தாலும் அண்மைய நாட்களில் மிக பெரிய அளவில் பேசப்பட்ட விடயம் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்ட அந்த ஒரு விடயம்தான். இந்த வகையில் பார்க்கிற போது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அந்த அவருடைய அந்த துப்பாக்கி அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது பாதுகாப்பிற்காக. இது பின்னர் தற்போது வந்திருக்கக்கூடிய செய்தியின் அடிப்படையில் பார்க்கிற போது போதைப்பொருள் கடத்தக்காரராக இருக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றவாளியினுடைய கையில இருந்து மீட்கப்பட்டிருக்கிறார். அவருடைய அவருடைய கண்டுபிடிப்பின் அடிப்படையில தான் அந்த குற்றவாளி முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினுடையதுன்னு சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில இந்த கைதுகள் தொடர்பாக தகவல்கள் வெளிவருகின்ற போது அதிலும் குறிப்பாக இந்த E P D P கட்சியில இருந்து முன்னரே விலகி சென்ற சிலர் வந்து இவருடைய கைதானது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாகத்தான் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல இவருக்கு சுவிஸ்ல எல்லாம் சுவிஸ் பேங்க்ல எல்லாம் பல கோடி மதிப்பிலான காசு பணங்கள் இருப்பதாக எல்லாம் கருத்துக்களும் அடிபடுகிறது. உண்மையில் இவருடைய கைதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விடயம் என்ன?
கைதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விடயம் என்று உண்மை உண்மை என்பது வந்து அவர்கள் சட்டப்படி அணுகுகிற விஷயத்தை தான் உண்மை என்று எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
அதுக்கு பின்னால் அரசியல்கள் இருக்கலாமே தவிர உண்மை வந்து நீதிமன்றத்துக்கு முன்னால் அவர்கள் என்ன குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்களோ அது அதற்காகத்தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே அவருடைய துப்பாக்கி, அதாவது இராணுவத்தினாலே அவருக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கி பின்னர் ஒரு பாதாள உலக குழு நபரிடமிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதனாலே அது ஏன்னா அதற்கு பதிவுகள் இருக்கும்.
ம்.
அந்த பதிவுகளின் அடிப்படையில் இதை எவ்வாறு அந்த பாதாள இவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு துப்பாக்கி எவ்வாறு பாதாள உலக நபரிடம் போனது என்பதற்கான பதிலை சொல்ல வேணும். அதுதான் இருக்கிறது. இப்போ இவர் கைது செய்யப்பட்டிருப்பது ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் தான். இவர் மீதான குற்றச்சாட்டு அந்த துப்பாக்கி இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, அந்த துப்பாக்கியை இவர் மீண்டும் ஒப்படைக்கவில்லை. ஆனால் அந்த துப்பாக்கி இன்னொரு இடத்துல இருந்து கைப்பற்றப்படுகிறது.
எடுக்கப்பட்டு
அது தவறான நோக்கத்துக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு ஒரு பயன்படுத்திய ஒருவராலே அந்த துப்பாக்கி எங்கே இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது என்பதுதான் நிலைமை.
ம்.
அப்படி பார்த்தால் இதிலே குற்றஞ்சாட்டக்கூடியது ரெண்டு விஷயம்தான். ஒன்று வந்து இந்த துப்பாக்கியை அவர் அந்த பாதாள உலகன் அவர்களுக்கு விற்றிருப்பார் அல்லது அவர் இவர் கொடுத்திருப்பார். ஆக இவர் ஒரு சட்டவிரோத கும்பலோடு தொடர்பில் இருந்தார் அல்லது அந்த சட்டவிரோத கும்பல் செயற்படுவதற்கு இவர் துணையாக இருந்தார் என்ற அளவிலே தான் இந்த குற்றச்சாட்டுகள் வரலாம். இப்போதைக்கு அவர் மீது போடப்பட்டிருக்கிற குற்றப்பிரிவுகள் வந்து குற்றச்சாட்டு பிரிவுகள் வந்து அவர் அரச சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்தார் என்ற வகையிலான குற்றச்சாட்டுகள் தான் சுமத்தப்பட்டிருக்கு.
ம்.
இதுதான் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான குற்றச்சாட்டு. அவர் கைது செய்யப்பட்டிருப்பது ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களுக்காக என்று சொன்னால் அது இனிமேல் அவர் மீது சுமத்தப்பட்டு குற்றம் சாட்டப்பட்டால் மட்டும்தான்.
நிரூபிக்கப்படும்.
அது அதுக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லையான்றது தெரியவில்லை. பலரும் பல விஷயங்களை பேசலாம், இதற்கு ஒரு அரசியல் நோக்கம் இருக்கலாம். டக்ளஸ் தேவானந்தா என்கிற ஒரு முன்னாள் துணைப்படைக்குழு தலைவர் கைது செய்யப்பட்டிருப்பது என்பது இந்த விடயத்துக்காக என்பது வந்து ஒரு ஒரு மிகவும் இப்போ இப்போ அதை எப்படி உதாரணப்படுத்தலாம்டா, மா ராஜபக்ஷக்கள் இந்த நாட்டை கொள்ளையடித்தார்கள் என்று சொன்ன ஜேவிபி கடைசியில் ராஜபக்ஷ ஃபேமிலியின் குடும்பத்தினுடைய டெய்சி பார்ட்டியில் ஒரு வழக்கு போட்டிருக்கு. அதுக்கு முதல் என்ன சொன்னார்கள்னா, ராஜபக்ஷக்கள்லாம் இந்த நாட்டை கொள்ளையடித்தார்கள், அவர்கள் கொள்ளையடித்த பணமெல்லாம் வெளிநாடுகளிலே முதலீடாக போட்டிருக்கிறது, சுவிஸ் வங்கிகளிலே பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படி என்னெல்லாம் சொன்னார்.
ம். ம்.
ஆனால் கடைசியில் வழக்கு என்று வருகிற போது டெய்சி பாட்டியில் தான் வழக்கு இருக்குது. அது மாதிரியான ஒன்று தான். டக்ளஸ் தேவானந்தா என்கிற நபர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கள் மிகவும் பாரதூரமானவை. அந்த வழக்குகளெல்லாம் அதற்காக எல்லாம் அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை. அவருக்கு அரசாங்கம் கொடுத்த ஒரு துப்பாக்கியை அவர் மீள கையளிக்கவில்லை என்பதும், அந்த துப்பாக்கி வேறொரு இடத்திலே கண்டுபிடிக்கப்பட்டது, தவறான இடத்திலே கண்டுபிடிக்கப்பட்டது என்பதும், அதுவும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு துப்பாக்கிக்கு இப்போது அவர்கள் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள்.
குறிப்பாக நீங்கள் கூறுவது போன்று எப்படியாக இருந்தால் கூட, ஆனால் இவருடைய கைது சிலர் வந்து பட்டாசு கொளுத்தி சந்தோஷப்படுவதற்கும் இல்லாட்டி சமூக வலைத்தளங்களை பார்க்கிற போது இதற்கான ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக சில கருத்துக்களை எங்களால் பார்க்க முடிந்தது. அதையும் தாண்டி பார்க்கிற போது ஒரு முன்னாள் அமைச்சராக இருக்கிறவர் கைது நடைபெறுகிற போது, அதாவது பயங்கரவாத தடைப்பு தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதே ஒரு சாதாரண நபர் கைது செய்யப்படுகின்ற போது அவருக்கு கொடுக்கக்கூடிய நிலைப்பாடு என்பது வேறுபாடாக இருக்கும் அல்லவா? என்னன்னு சொல்லி சொன்னா, ஆரம்பத்துல அவர் அந்த தடுத்து வைக்க வேண்டிய நாட்கள் மூன்று மாதம் அப்படின்னு சொல்லி ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட வேண்டும் என்ற ரீதியில கருத்துக்கள் வெளிவந்தாலும் ஆனந்த விஜயபால அவர்கள் அதனை மறுத்திருப்பதான ஒரு செய்திகளையும் எங்களால் பார்க்க முடிந்தது. மீண்டும் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை அவர் விளக்கமறியல் வைக்க விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். இந்த ஒரு சூழ்நிலையில இந்த ஒரு அதாவது சாதாரண நபருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு தண்டனைகள் இல்லாட்டி இந்த சட்டத்தினூடாக நீண்ட நாட்களாக தடுத்து வைக்கப்படுகிறது எல்லாம் இருக்கு. இது பற்றி உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே தொண்ணூறு நாட்களுக்கு நீங்கள் தடுத்து வைக்கலாம். முதலாவது ஆர்டர், டிடென்ஷன் ஆர்டர் வந்து தொண்ணூறு நாட்களுக்கு கொடுக்க முடியும். அதுக்கு பிறகு அவர்கள் நீடிப்பார்கள் அதை.
ம்.
ஆனால் கட்டாயம் அது கொடுக்க வேணுமென்றது சட்டம் அல்ல. ஒரு ஒருவர் பயங்கரவாத தடை சட்டத்திற்கு கீழே கைது செய்யப்பட்டால் அவரை தொண்ணூறு நாட்களும் கட்டாயமாக தடுத்து வைத்திருக்க வேண்டும் என்றது சட்டம் அல்ல. அந்த தொண்ணூறு நாட்களுக்கு இடையில் எவ்வளவு நாட்கள் வேணுமென்றாலும் தடுத்து வைத்திருக்கலாம் முதலாவது. இரண்டாவது, அவர் மீது இப்போது சுமத்தப்பட்டிருக்கும் குற்றச்சாட்டுக்கள் எதுவும் பயங்கரவாத தடை சட்டத்திற்கு கீழே சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் அல்ல. நீதிமன்றத்திலே அவர் மீது குற்றச்சாட்டு சுமத்தி இருக்கிறார்கள். அந்த ரெண்டு குற்றச்சாட்டுகளும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழான குற்றச்சாட்டுகள் அல்ல.
ஆனா கைதுகள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழாகத்தான் கைது செய்யப்படுகிறதுன்னு சொல்லி
முதலிலே அவர் கைது செய்யப்படும் போது இல்லை, கைது செய்யப்படுவது என்பது இந்த இந்த குற்றத்தொ தொடர்பாகத்தான் அவர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார்.
ம்.
அவரை அழைத்து தங்களிடம் வைத்துக் கொள்வதற்காக அவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே இவருக்கான ஒரு தடுப்பாணையை பெற முயன்றிருக்கிறார்கள்.
ம்.
சரிதானே? அதற்கு அமைச்சரிடமிருந்து இரண்டு நாட்களுக்கு மட்டும்தான் அனுமதி கிடைத்திருக்கிறது என்பதனாலே அவர் இரண்டு நாட்கள் மட்டும் விசாரித்து விட்டு நீதிமன்றத்திலே கொண்டு போய் அவரை முன்னிலைப்படுத்தி இருக்கிறார்கள்.
ம். ஆயர்படுத்து.
இது இதிலே வந்து அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டார் என்பது அல்ல. அவர் விசாரணை அழைக்கப்பட்டது இந்த விவகாரத்துக்காக தான். ஆக ஒரு பயங்கரவாத நடவடிக்கைக்காக அவர் மீது எந்த குற்றச்சாட்டுகளின் கீழும் அவர் பயங்கரவாத இதுக்குள்ளே கொண்டு வரையில்லை. ஆனால் கட்டாயம் பயங்கரவாத நடவடிக்கைக்காக மட்டுமே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைதுகள் இடம்பெறுவது என்பதும் அல்ல.
ம்.
இப்போ வித்யா கொலை வழக்கிலே கூட அவர்களை தடுத்து வைப்பதற்கு, குற்றவாளிகளை வெளியில் விடாமல் பிணையில் விடாமல் தடுத்து வைப்பதற்கு பயங்கரவாத தடை சட்டத்தை தான் பயன்படுத்தினார்கள்.
ம்.
அப்படி பயன்படுத்துகின்ற ப வழக்கம் வழமை இருந்திருக்கிறது இங்கே.
ம்.
ஆனால் டக்ளஸ் தேவானந்தா அழைக்கப்பட்ட போது பயங்கரவாத தடை குற்றச்சாட்டுக்கள் எதன் கீழும் அழைக்கப்படவில்லை.
ம்.
அவர் அழைக்கப்பட்டது அவருடைய அவருக்கென அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட துப்பாக்கி எவ்வாறு ஒரு பாதாள உலக நபருக்கு போய் சேர்ந்தது என்பதற்கு விளக்க வேணும் அவர் என்றதுக்காக தான் அழைக்கப்பட்டார். அவருடைய விளக்கம் திருப்திகரமாக இல்லாத போது அவரை கைது செய்கிற முடிவுக்கு அதிகாரிகள் வருகிறார்கள் என்றதுதான் இதில் இருக்கிற விஷயம்.
ம். இதே நேரத்துல பொதுவாகவே ஒரு அரசியல்வாதி அழைக்கப்படுகிற போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவதும் அவருக்கான விடயங்கள், அதாவது சில விடயங்கள் தண்டனை விடயம் தொடர்பாக முன்வைக்கிற போது அவர் வைத்தியசாலைக்கு செல்வதும் இது ஒரு வழக்கமான ஒரு விடயமாக இருக்கிற சூழ்நிலையில டக்ளஸ் தேவானந்தா விடயத்திலையும் அவ்வாறான விடயங்களை பார்க்க முடிந்தது. இது தொடர்பான விமர்சனங்களையும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இது ஒரு நக்கலாக கூட இதை வந்து வெளிப்படுத்தி இருந்தார்கள். ஏதாவது ஒரு நீதிமன்றத்துக்கு போனோம்னா உடனே வைத்தியசாலைக்கு போறதுன்னு சொல்லி.
ஆமாம், அரசியல்வாதிகளாக இருந்தால் அவர்களை வைத்திய அதிலே ஒரு உண்மை இருக்கிறது. ஏனென்றால் சிறைச்சாலைக்குள்ளே அதிசொகுசு பிரதேசம் என்று கருதக்கூடிய பகுதி வைத்தியசாலையாக தான் இருக்கிறது.
ம். வைத்திய.
மீதி இடங்கள் எல்லாவற்றிலும் அவர்கள் அத்தகைய வசதிகளை பெற முடியாது, முக்கியமாக கட்டில்களை பெற முடியாது. சரிதானே?
ம்.
படுப்பதற்கு அவர்கள் இரவிலே த தூங்குவதற்கான வசதியான ஒரு மெத்தையை பெற முடியாது சிறைச்சாலைகளுக்குள்ளே. அந்த மாதிரி ஒரு நிலைமையில் வைத்தியசாலைகள் தான் அதற்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான சொகுசு கட்டமைப்பு. ஆகவே அரசியல்வாதிகள் சிறைகளிலே அடைக்கப்பட்டதும் இந்த சொகுசு கட்டமைப்பு, அவர் அவர்களாலே சிறைக்குள்ளே போனதற்கு பிறகும் தங்கள் சொகுசை இழக்க முடியாமல் இருக்கிறது என்பதுதான் இந்த நகையாடலுக்கான காரணம். ஆனால் இங்கே பார்க்கின்ற போது என்ன நடக்கிறது என்றால், அரசியல்வாதிகள் என்று சொல்லி கைது செய்யப்படுபவர்கள் எல்லோரும் பெரும்பாலும் இளம் வயதினராக இல்லை, அவர்கள் மிக மூத்தவர்களாக இருக்கிறார்கள்.
ம்.
குறைந்தபட்சம் எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இயல்பாகவே நோய்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தொற்றா நோய்களிலே அவர்கள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. நீதிமன்றங்களிலேயே முதல் தடவையிலேயே அவர்கள் அதை சொல்லிவிடுகிறார்கள்.
ம்.
சரிதானே? நீதிமன்றத்திலே அவருக்கு இன்னென்ன நோய்கள் எல்லாம் இருக்கிறது, அவர் இதற்காக சிகிச்சை பெற்றிருக்கிறார், தொடர்ந்தும் சிகிச்சை பெற்றிருக்கிறார், மருத்துவ கண்காணிப்பு இல்லை என்றால் அவர்களால் உயிர் வாழ முடியாது என்பன்ற மாதிரி அவர்கள் நீதிமன்றத்திலே சொல்லிவிடுவார்கள். அதனாலே அவர்கள் போய் நீ வைத்தியசாலையில் எனக்கு நெஞ்சு நோகிறது அல்லது வேறு ஏதாவது ஒரு நோய் அறிகுறியை அவர்கள் சொன்னால் உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிப்பது என்பது தடு தவிர்க்க முடியாது. இதை அரசியல்வாதிகள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மையான நிலவரம்.
இதே நேரத்துல இது தொடர்பாக பல விடயங்கள் பேசப்படுகிற போது இந்த ஒரு கைதிற்கு பின்னால் இருக்கக்கூடிய விடயங்கள் ஏராளமாக இருக்கலாம். அது வெளித்தெரிய வருகின்ற போதுதான் உண்மை நிலவரங்கள் எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் சில ஊகங்கள் அடிப்படையில் சில கருத்துக்களையும் எங்களால் பார்க்க முடிந்தது. அதாவது இந்த கைது ஆரம்பத்துல பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார், தற்போது டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இனிவரும் காலங்களையும் வடக்கு கிழக்குல கைதுகள் தொடரும் என்ற ரீதியில, முன்னைய காலங்கள்ல செய்த குற்றங்களுக்கான வழக்குகள் தொடரும் என்ற ரீதியில சில ஊகமான தகவல்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது.
இல்லை, இது ரெண்டுக்குமே தமிழர்களுடைய எதிர்பார்ப்பு என்பது வேறு, நடந்து கொண்டிருக்கிற காரியம் வேறு.
உம்
அதான் நம்ம டெய்ஸி பார் நாங்கள் டக்ளஸையோ அல்லது யாரு பிள்ளையானையோ அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக செய்திருக்கக்கூடிய குற்றங்களுக்காக கைது செய்யப்பட வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
முக்கியமான குற்றவாளிகள். உம் உம்
அது அவர்கள் புரிந்த குற்றங்கள் உண்மையில் வெளியில் வரணும் என்று நினைக்கிறோம். அதான் எதிர்பார்ப்பு. இப்போ கைது செய்யப்படும் போது அந்த அந்த ஹைப்புக்கு நாங்கள் வந்துடுறோம். ஓ, இவர்கள் கைது செய்யப்படுவது வந்து எங்கள் மீது அவர்கள் புரிந்த குற்றங்களுக்காக அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், உண்மைகள் எல்லாம் வெளியிலே வந்துவிடும் அப்படின்னு நினைக்கிறோம்.
உம்
ஆனால் இதுவரைக்கும் அப்படியான நோக்கங்களுக்காக அவர்கள் கைது செய்யப்படவில்லை. ஸோ பிள்ளையானை கூட அவர் என்னத்துக்காக இதுவரைக்கும் கைது செய்யப்படுகிறார் பட்டிருக்கிறார் என்பது தெளிவாக இல்லை. ஏன்னா அவர் மீது குற்ற பத்திரம் இன்னும் தாக்கல் செய்யப்படவில்லை.
உம்
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே அவர்களை வைத்திருக்கிறார்களே தவிர அவர் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் போது தான் அவர் எந்த பிரிவுக்கு கீழே எந்த சட்டப்பிரிவுக்கு கீழே கைது செய்யப்பட்டு தாக்கல் செய்யப்பட போகுதுன்றது தெரியும். அப்படி பார்க்கும்போது இவர் மீதான குற்றச்சாட்டு என்பது இவர் புரிந்திருக்கிறார் என்று இதுவரை காலமும் அவர் மீது வைக்கப்பட்ட பாரதூரமான எந்த ஒரு குற்றச்சாட்டோடும் தொடர்பு படாது.
உம்
சரிதானே? அப்படி அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு இது. அதை அதான் முதலே உதாரணம் சொல்லிட்டேன். ராஜபக்சக்கள் கொள்ளையடித்தார்கள், நாட்டையே கொள்ளையடித்தார்கள், அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் வெளிநாடுகளிலே முதலீடுகளாக குவிந்து கிடக்கின்றன என்று சொல்லி போட்டு டெய்சி பாட்டியின் பேங்க் கணக்கில் இவ்வளோ காசு கணக்கு இல்லாமல் கிடக்குது என்ற, அதாவது கணக்கு காட்டாமல் என்னென்று இவ்வளோ காசு வந்ததுன்னு வழக்கு போட்ட மாதிரி தான் இந்த வழக்குகள். வெண் ஆளுந்தரப்பு வேணுமெண்டா ஒரு ஒரு ஒப்புக்கு ஜப்பானியாக நாங்கள் தமிழ் மக்களுக்கு இவர்களையெல்லாம் பிடிப்போம் என்று சொன்னோம்.
இது தொடர்பான ஒரு இப்ப இந்த கைது நடவடிக்கை இடம்பெறுகிற போது ஏதோ ஒரு வகையில இந்த அரசாங்கத்தின் மீதான ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கான ஒரு நகர்வாகவும் இருக்கு.
அப்படி அதுக்கான ஒரு நாடகமாக வேணுமெண்டா இது இருக்கலாமே தவிர இது உண்மையல்ல. புரிந்து கொள்ள வேண்டியது தான். இவரை கொண்டு போய் இந்த வழக்கிலே இவரை கைது செய்து உள்ளே வைத்திருக்கிறார்கள் என்பதற்காக அவர் இங்கே செம்மணியோடு தொடர்பு படுத்தப்படுகின்ற வழக்குகள் சம்பந்தமாகவோ அல்லது இராணுவத்தினுடைய முழு கட்டுப்பாட்டிலே யாழ்ப்பாணம் இருந்தபோது இபிடிபியினர் புரிந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற குற்றங்கள் தொடர்பாகவோ அவர் விசாரிக்கப்பட போவதும் இல்லை, அவர் மீது குற்றம் சாட்டப்பட போவதும் இல்லை.
உம்
ஆக அது தொடர்பான உண்மைகள் எதுவும் வராது.
அப்படி ஒரு வகையில் குற்றம் சாட்டு சாட்டுவதற்கு முன்னாள் ஜேவிபி என்று சொல்லப்படும் அவர்களும் நிறைய குற்றங்களை செய்திருக்கின்றார்கள் தானே. அப்படியான ஒரு கருத்துக்களையும்
அவர்கள் செய்தாலும் அவர்கள் இப்போது அதிகாரத்தில் இருக்கிறவர்கள்.
உம்
ஆகவே அவர்களை அவர்கள் மீது திரும்ப மீண்டும் குற்றம் சாட்டுவதற்கு எந்த அதிகாரம்
அவர்கள் எப்படி அந்த ஒரு முடிவை எடுப்பார்கள் என்பதும் இங்கே ஒரு கேள்விக்குறிதான்.
கண்டிப்பாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் அப்படி சொல்லித்தானே வந்தார்கள் ஆட்சிக்கு.
உம் நாங்கள் வரும்போது
அவர்கள் தாங்கள் குற்றம் புரிந்தவர்களாக இருந்தாலும் அவர் அதில் அதில் ஒரு இப்போ டக்ளஸ் தேவானந்தாக்கும் கூட அப்படி இருக்கிறது. டக்ளஸ் தேவானந்தா எப்படி மினிஸ்டர் ஆகிறார், அமைச்சராகிறார், எப்படி அரசியல் செய்கிறார் என்றால், எண்பத்தி ஏழிலே இந்திய இலங்கை ஒப்பந்தம் வந்தபோது அதிலே ஒரு சரத்து சொல்கிறது, அதற்கு முன்பாக அந்த ஒப்பந்தத்துக்கு முன்பாக நிகழ்ந்திருக்கக்கூடிய அரசியல் குற்றங்கள் சார்ந்த எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் பொது மன்னிப்பு வழங்கப்படுகிறது.
உம் ம்.
அதற்கு முன்னம் இந்த இயக்கங்கள் என்று இருந்தவர்கள் நடத்திய தாக்குதல்கள், கொள்ளைகள், கொலைகள் எல்லா குற்றச்சாட்டுகளில் இருந்தும் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கு.
ம்.
சரிதானே? அப்போ அதனால தான் அவரால் பகிரங்கமாக இங்கே நடமாட முடியுது, இதுவும் செய்யப்பட முடியுது. இப்போ இதில் அவர் வந்து சூளைமேடு என்று வழக்கு என்று ஒன்று இருக்குது, சரிதானே?
ஓ, இந்தியாவில்.
அவர் டக்ளஸ் தேவானந்தா விளக்கம் சொல்லும்போது அதையே கூட இந்த பொது மன்னிப்புக்கு கீழே கொண்டு வருவார். அது இன்னொரு மண்ணிலே நிகழ்ந்த குற்றம்.
ம்.
அப்படி இருந்தாலும் தங்களுக்கு இந்த இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இரண்டு நாடுகளுமே பொது மன்னிப்பு வழங்கி இருக்கின்றன என்றதனாலே தான் அங்கே புரிந்ததாக சொல்லப்படுகிற குற்றத்துக்கு கூட பொது மன்னிப்பு கிடைத்திருக்கிறது என்றுதான் அவர் விளக்கம் சொல்லுவார். அப்போ இந்த இந்த குற்றச்சாட்டுக்கள் ஜேவிபியை பொறுத்த வரைக்கும் ஜேவிபியும் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு தான் அரசியலுக்குள்ளே திரும்ப உள்வாங்கப்பட்டவர்கள்.
ம்.
அதற்கு முன்னுக்கு இருந்த குற்றங்கள் எல்லாமே அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கியாச்சு சட்ட சட்டத்தின்படி. அவர்கள் மீது இனி மீண்டும் குற்றச்சாட்டுகள் எழுவதற்கு வாய்ப்பில்லை. அடுத்தது அவர்கள் வாக்கு வாக்குறுதி அளித்தார்கள், தாங்கள் இந்த குற்றங்கள் எல்லாவற்றுக்காகவும்
ம்.
தண்டனைகளை பெற்றுக் கொடுப்போம் என்று வாக்குறுதி அளித்தார்கள். ஆகவே அவர்கள் நினைத்தால் செய்யலாம், செய்கிறதுக்கு மாறுபாடு இல்லை. ஏன்னா அவர்கள் அதிகாரத்தில் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் ஒரு அவர்களுடைய கருத்துப்படி, அதாவது மக்கள் ஆணையை பெறுவதற்கு முன்னர் அவர்களுடைய கருத்துப்படி என்ன என்றால், இவர்கள் எல்லோருமே குற்றவாளிகள், தவறிழைத்தவர்கள், மோசடிக்காரர்கள், இன்னும் கொலோக்கியலாக சொன்னால், பேச்சு மொழியிலே சொன்னால் கள்வர்கள், அப்படிதான் அவர்கள் சொல்லி ஆட்சிக்கு வந்தார்.
ம்.
அப்படிப்பட்டவர்களை பிடிப்பதற்கு அவர்கள் தங்கள் தங்கள் மீதும் குற்றச்சாட்டு இருக்கிறது, அல்லது ஒரு விரலை நீட்டினால் நாலு விரல் அவர்களை நோக்கி நின்றிருக்கும் என்ற கொள்கைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஆனால் அவர்களுடைய அடிப்படை கொள்கையை பார்க்கணும். அந்த அடிப்படை கொள்கையிலே அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அரசு தலைவர் தேர்தலுக்கு முன்பாக அனுரகுமார திசநாயக்க வெளிநாட்டு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியிலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், நாங்கள் உண்மையை கண்டறிந்தாலும் எந்த படையினரையும் தண்டிக்க மாட்டோம்,
ம்.
தண்டனை என்பது இல்லை. சரிதானே? மக்களுக்கு உண்மையை சொல்கிறோம். போர்க்குற்றங்கள் நிகழ்ந்திருக்குதா இருந்தால் நாங்கள் நாங்களே ஒரு சுய பொறிமுறை, இலங்கைக்குள்ளே இருக்கிற ஒரு பொறிமுறை கூடாக விசாரித்து அந்த உண்மையை மக்களுக்கு சொல்வோம், ஆனால் அவர்களை தண்டிக்க மாட்டோம் என்றார். அப்படி பார்த்தால் அதே இராணுவத்தோடு சேர்ந்து இயங்கியவர் தான் இவர் டக்ளஸ் தேவானந்தா.
ம்.
அதே தேவைகளுக்காக புரிந்த குற்றங்கள் பல இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது இவரை அவர்கள் தண்டிப்பார்கள் என்று சொல்ல முடியாது. ஜேவிபி தன்னோடு தனிப்பட பொருத்தி பார்க்கும் என்று சொல்ல முடியாது. ஆனால் அவர்களுடைய ஆட்சி கொள்கையாக அவர்கள் அதை வைத்திருக்கும் போது இவரை அத்தகைய குற்றங்களுக்காக தண்டிப்பது சாத்தியமல்ல, அல்லது அவர்கள் அதை தண்டிக்க மாட்டார்கள். தண்டித்தால் அவர்கள் இராணுவத்துக்கு எதிராகவும் போர்க்குற்ற விசாரணைகளை நிகழ்த்த வேண்டிய தேவை அதிகரிக்கும். அப்போது அவர்கள் அதை செய்ய மாட்டார்கள். அப்போ அவர்களுடைய ஆட்சியின் அடிப்படை கொள்கையின் அடிப்படையில் இவர் மீது எந்த விசாரணைகளையும் அவர்கள் எடுப்பதற்கு வாய்ப்பில்லை. மற்றபடி இந்த ஜேவிபி தானும் குற்றமிழைத்தது தான் என்று சுய பச்சாதாபம் காரணமாக இவரை மன்னித்து விடும் என்று எதிர்பார்க்க முடியாது.
உண்மையிலே இவ்வாறான கருத்துக்கள் சில ஊடுருவி செல்கின்றது. அதனூடாகத்தான் இந்த ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றேன். அதே நேரத்துல பார்க்கிற போது இதற்கு முன்னரே நாங்கள் நிறைய விஷயங்களை கலந்துரையாடி இருக்கின்றோம். அப்போது இருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள், இப்போது டித்வா சூறாவளி, அதுக்கு பிறகு வந்து இருக்கக்கூடிய விடயங்கள், ஏராளமான விடயங்கள் நடைபெற்றிருக்கிறது. தற்போது இந்த அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கை சிங்கள மக்கள் மத்தியில எப்படி இருக்கிறது?
இதை சிங்கள மக்களோடு நன்கு ஊடாடி பொறுத்து சொல்ல வேண்டிய தகவல். நாங்கள்லாம் இல்லை, ந ஊடக நண்பர்கள் எல்லோரோடும் பேசும்போது தெற்கிலே இருக்கக்கூடிய சிங்கள ஊடக நண்பர்கள், அங்கே செயற்படக்கூடிய பொது அமைப்புகள், தொண்டு அமைப்புகள், அவர்களுடைய பிரதிநிதிகளோடு சேர்ந்து பேசும்போது எப்போதுமே இந்த இது இது மாதிரியான ஒரு பேரிடர் சூழலுக்கு பின்னர் மக்களுடைய உணர்வுகள் ஆட்சியாளர்களுக்கு எதிரானதாக தான் இருக்கும்.
பொதுவாக எப்படி இருக்கிறது பார்க்கிற போது?
ஆனால் அந்த அடிப்படையிலே கூட இந்த என்பிபி அரசாங்கமானது ஓரளவுக்கு திறம்பட அதை கை கையாள கையாண்டிருக்கிறது என்று பயன்படுத்துறது முயன்றிருக்கிறார்கள் என்று, அதாவது உதவித்தொகைகளை பெரிய அளவிலே அறிவித்ததன் மூலம் மக்களுக்கு வந்து ஒருவித நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார்கள் அல்லது நம்பிக்கையை கொடுக்க முயன்றிருக்கிறார்கள் என்று சொல்லலாம்.
இதை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள்.
ஆனால் எப்போதுமே இந்த உதவித்தொகைகள் கிடைக்கும்போது அவை மிகப்பெரிய பிரச்சனை தான். இப்போ அதுக்கு உதாரணம் என்னென்றால், போராலே பாதிக்கப்பட்ட யாழ்ப்பாணத்திலே மீள்குடியமர்வு நடந்த போதும் அரசாங்கங்கள் மீள்குடியமர்வுக்கென்று ஒரு தொகை, உங்களுடைய வீடுகளை திருத்துவதற்கு பாதிக்கப்பட்ட அளவுக்கு ஏற்ப தொகைகள் இதெல்லாம் வழங்கியிருக்கு. ஆனால் யாராவது அதை நன்றி கடனோடு நினைத்து பார்க்கிறார்களா என்று கேட்டீங்கள் என்றால் அப்படி அப்படி இல்லை. ஏன்னா குற்றமே என்னென்றால் நீங்கள் அரசாங்கம் தான் கொண்டு போட்டது, அரசாங்க படைகள்லாம் எல்லாத்தையும் செய்தது, உடைச்சது, செல்லடித்தது எல்லாம் அதனால் வந்தது விளைவு தான். ஸோ எங்களுக்கு தந்ததும் போதாது. தந்ததும் எப்போ தருவீங்கள்? நாங்கள் வந்து எங்களுடைய வீட்டை கடனை குடனை எல்லாம் வாங்கி வீட்டை திருத்தி எல்லாம் இருந்ததுக்கு பிறகு ஒரு மூணு வருஷம் கழித்து நீங்கள் காசு தருவீங்க. அந்த காசு வரும்போது செலவழித்த காசுன்னா மூன்றில் ஒரு பகுதியாக கூட அந்த பெருமானம் இருக்காது. அப்படி இருக்கும்போது நாங்கள் திருப்திப்பட மாட்டோம். அதே பிரச்சனை இப்போவும் இருக்குது. மக்களுக்கு அது போய் சேர்றதுலே இருக்கிற சிக்கல்கள் இருக்குது தானே. அந்த சிக்கல்கள் எப்போதுமே ஆளுந்தரப்புக்கு எதிரான அதிருப்தியாகத்தான் இருக்கும். அது அவ்வளவு வேகம் மக்கள் விரைவாக எல்லாத்தையும் மீள்கட்டுமானம் செய்ய வேண்டும்னு நினைப்பார்கள். அவர்கள் அவர்கள் மீண்டு எழுந்து ஆகணும், விழுந்தபடி இருக்க முடியாது. ஆனால் அந்த வேகத்துக்கு அரச நிர்வாகமும் பொறிமுறையும் செயற்படாது. அப்படி செயற்படாத போது அவர்களுக்கு எதிரான ஒரு உணர்வலை இருந்து கொண்டே இருக்கும். இரண்டாவது, இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு கவர்ச்சி இருந்தது, ஒரு கிரேஸ் இருந்தது. ஜனாதிபதி தேர்தல் முடிந்தவுடனே அந்த இது ஒன்று இருந்தது, அலை என்று சொல்லிச்சினோம், ஜேவிபி அலை அல்லது என்பிபி அலை ஒன்று இருந்தது. அந்த அலை வந்து ஓயத் தொடங்கி இருக்குது என்று சொல்லலாம். அதற்கு வேறு சில உதாரணங்களை நீங்கள் பார்க்கலாம். அவர்கள் தொடர்ந்து இந்த நெருக்கடியான ச சபைகளிலே, பிரதேச சபைகளிலே தொடர்ந்து அவர்களுடைய பாதீடுகள் தோற்கடிக்கப்படுகின்றன. அப்போ எதிர்க்கட்சிகள் எல்லாமும் திரண்டு அந்த பாதீடுகளை தோற்கடிக்கின்றன.
தற்போதும் அந்த பாதிரி தொடர்பாக இல்லாட்டி அங்கே இருக்கக்கூடிய சலசலப்பு தொடர்பாகவும் பார்க்கக்கூடியதாக இருக்கு.
அதான் அப்போ அந்த தோற்கடிக்க அடுத்தது இந்த கோஆப்ரேட்டிவ்ஸ் சொல் கூட்டுறவு சங்கங்கள் இருக்குது தானே, அங்கே தெற்கிலே அது ஒரு அந்த கூட்டுறவு சங்கங்களை யார் கையேசம் வைத்திருக்கிறார்களோ அவர்கள் மக்களுக்கு நெருக்கமான அல்ல மக்களுடைய உணர்வை பிரதிபலிப்பதாக கொள்ளப்படுகிற ஒரு சூழல் இருக்குது.
ம்.
அதுபோன்ற கூட்டுறவு சங்கங்களினுடைய பணிப்பாளர் சபைகளையும் தற்போது எதிர்க்கட்சிகள்லாம் தொடர்ந்து கைப்பற்றி வருகின்ற ஒரு சூழலும் இருக்குது. இது எப்படியாக பார்க்கப்படுகிறது என்றால், இப்போ நீங்கள் ஒரு பிரதேச சபையிலே என்பிபியினுடைய பாதீட்டை தோற்கடித்தால் அது மக்களிடமிருந்து எங்கள் மீது ஒரு எதிர்ப்பலையை அல்லது எங்கள் மீதான விமர்சனமாக மாறும் என்ற பயம் இந்த எதிர்க்கட்சிகளுக்கு இல்லாமல் போயிட்டு.
ம்.
இது அப்படி தான் பார்க்கணும். ஏன் அப்படி என்றால், இவர்கள் செய்தால் ஓகே, ஆளுங்கட்சி சரியா இல்லை, அதனால தான் அவங்களை ஏதாவது செய்கிறாங்க என்று அதை சகித்து கொள்கிற இடத்துல தான் மக்கள் இருக்கணும். இல்லை என்றால் இவர்களுக்கு எதிராக அந்த மக்கள் உணர்வு திரும்பும். இவர்கள் அரசியல் செய்ய பார்க்கிறார்கள், என்பிபி நல்லா தான் வேலை செய்யுது, ஆனால் இவங்கள் வேணுமென்றே இதை செய்கிறார்கள் என்று இவர்களுக்கு எதிராக மக்கள் உணர்வு திரும்பும்.
ம்.
அப்படி மக்கள் உணர்வு திரும்பும் என்ற பயம் இருந்தால் இந்த எதிரணிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அவர்களை தோற்கடிக்காது. ஆனால் நிலைமை இப்போ மாறி இருக்கிறதுனால அந்த அத்தகைய ஒரு அலை, என்பிபி அலை என்பது ஓயத் தொடங்கி விட்டதுனாலே இப்போது எதிர்க்கட்சிகள் தங்களை பலப்படுத்திக் கொள்வதிலே தெளிவாக இருக்கின்றன. அதை அதைத்தான் நீங்கள் பிரதேச சபையில் பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது அவர்கள் தங்களுடைய செல்வாக்கை இழக்க தொடங்கி இருக்கிறார்கள் என்பதுதான்.
இதே ஒரு சமயத்துல அஹ், குறிப்பாக வந்து நீங்கள் கூறுவது போன்று எதிர்க்கட்சிகள் சில விடயங்கள்ல வந்து ஆழமாக இறங்கி இருக்கின்றார்கள். அது ஆழமாக என்பது எவ்வளவு தூரம் அது அஹ், சாத்தியப்படும் என்பது தெரியாது. என்னன்னு சொல்லி சொன்னா அஹ், சஜித் பிரேமதாஸ் ஆகட்டும், ரணில் விக்ரமசிங்க, இரண்டு கட்சிகளுக்கு இடையிலான ஒரு கூட்டு உணர்வு இல்லாட்டி அவர்கள் முதல்ல வந்து அந்த ஒன்றுபட்ட ஒரு விடயத்தை செய்யணும்னு சொல்லி எத்தனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆரம்ப கட்டமாக அவர்களுடைய கட்சிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சிறு சிறு முரண்பாடுகளை தவிர்க்க வேண்டும் என்பதுல அதிக பிரயத்தனம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இதுல நாமல் ராஜபக்ஷ எப்படியோ அவர் என்ன விடயங்களை சொன்னாலோ அவர் ஏதோ ஒரு வகையில இந்த அரசியல்ல இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். எனவே இப்படியான சந்தர்ப்பத்துல நாமல் ராஜபக்ஷவை வரவிடக்கூடாது என்பதிலையும் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய குறிப்பாக சஜித் ரணில் கட்சிகள் வந்து மும்முரமாக செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய அழுத்தம் என்பது எப்படியாக மாறும் என்னன்னு சொல்லி சொன்னா, இதுல சஜித் பிரேமதாசாவை பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அவர் தொடர்ச்சியாக எதிர்கட்சியில இருந்தாலும் அவர் கொடுக்கக்கூடிய அழுத்தம் என்பது குறைவு. ஆனால் ரணில் விக்ரமசிங்கே ஏதோ ஒரு வகையில பல ராஜதந்திர நடவடிக்கைகளை முன்கொண்டிருந்திருக்கிறார் கடந்த காலங்கள்ல. இப்ப இவர்களுடைய இந்த கூட்டு எவ்வளவு தூரம் அழுத்தத்தை பிரயோகிக்க இருக்கிறது?
இல்லை, இவர்களுடைய கூட்டு ஒருபோதும் ஆளுந்தரப்புக்கு அழுத்தத்தை கொடுக்காது. சரிதானே? ஏனென்னா ஆளுந்தரப்பு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையிலும் அதிக பலத்தோடு இருக்குது. அதுவும் ஒரு பிரதிநிதித்துவ தேர்தல் முறையிலே மூன்றில் ரெண்டை விட அதிகமான பிரதிநிதித்துவத்தை கொண்டிருக்கிற ஒரு ஆளுந்தரப்புக்கு இவர்கள் சேர்வது பிரிவது எல்லாம் ஒருபோதும் பெரிய அழுத்தம்
ம் ஏதோ ஒரு வகையில அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கலாம்னு சொல்லி முயற்சிக்கின்றார்களா?
அழுத்த இல்லை. இவர்களுடைய கணக்கு என்பது என்னென்னால், இப்போ இங்கே யாழ்ப்பாணத்துக்குள்ளே அல்லது வடக்கு கிழக்கில் நடக்கக்கூடிய அதே அரசியல் கணக்குகள்லாம் வடக்கு கிழக்கில் போன முறை தமிழரசு கட்சியும் டிடிஎன்ஏயும் தனித்தனியாக கேட்டதன் மூலமாக யாழ்ப்பாணத்தையும் வன்னியையும் அவர்கள் என்பிபிட்டு இழந்தார்கள்.
ம்.
இந்த வாக்கு கணக்கு அவர்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த இந்த ரெண்டு வாக்குகளையும் சேர்த்திருந்தால் அவர்கள் இப்போ இந்த இந்த முடிவு தலைகீழாக இருந்திருக்கும்.
ம். வெற்றி பெறும்.
யாழ்ப்பாணத்தில் மூன்று இடம் டிஎன்ஏக்கும் வன்னியில் மூன்று இடம் டிஎன்ஏக்கும் ஏவிபி ஒவ்வொரு இடங்களோடையும் இருந்திருக்கும். ஆனால் அந்த அவர்கள் தாங்கள் பிரிந்து நின்றதனாலே இந்த இழப்பை சந்தித்திருக்கிறார்கள் என்கிற கணக்கு இருக்குத்தானே. அந்த தேர்தல் கணக்கை வைத்து மட்டும்தான் அவர்கள் திரும்பவும் சேர்வது தொடர்பான சந்திப்புகளையும் பேச்சுக்களையும் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
ம்.
இதே கணக்கு தான் அங்கே அங்கேயும் ஜேவிபி ஜேவிபியிற்கு எதிராக நிற்கக்கூடிய தரப்புகள் பல அணிகளாக பிரிந்து கிடக்கின்றன. அதிலே முக்கியமானது எஸ்ஜேபி என்று சொல்லப்படுகிற சஜித் பிரேமதாசனுடைய ஐக்கிய மக்கள் சக்தி, இன்னொரு தரப்பு ஐக்கிய தேசிய கட்சி. இந்த இரண்டு அணிகளுக்குமான வாக்குகள் என்பது உடைகின்றன. சரிதானே? அவை இரண்டும் சேர்ந்தால் அந்த வாக்கு இப்போது இருப்பதை விட பலமானதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அது வெல்லக்கூடிய வாக்கு அல்ல. நீங்கள் இந்த ரெண்டு வாக்குகளையும் சேர்த்தாலும் வெல்ல முடியாது.
ம்.
வெளியே இருக்கக்கூடிய சுதந்திர கட்சி, பொதுஜன பெரமுன போன்ற நாமளுடைய கட்சிகள் எல்லாம் சேர்ந்தாலும் ஆளுந்தரப்பின் நிகரான வாக்குகளை பெறப்போவதில்லை. ஏன்னா மூன்றில் ரெண்டு பகுதிக்கு மேற்பட்ட வாக்குகளை அவர்கள் வைத்திருக்கிறார்கள், அதனால் பெறப்போவதில்லை. ஆனால் இந்த ஒருங்கிணைவு ஒரு எதிர்த்தரப்பை மிக பலமானதாக கட்டமைக்கும். சரிதானே? அந் அந்த பலம் அவர்களுக்கு இப்போது தேவையாக இருக்கிறது. தாங்கள் பிரிந்து பிரிந்து தேர்தலிலே தொடர்ந்து இழப்பை சந்தித்து ஆளுந்தரப்புக்கு ஒரு சாதகமான சூழலை ஏற்படுத்துவதை விட தாங்கள் ஒன்று திரள்வதன் மூலம் குறைந்தபட்சம் அவர்களை எதிர்த்து நிற்பதற்கான ஒரு பலத்தை உருவாக்க முடியுமான்னு பார்க்கிறார்கள்.
அதிலே தலைமைத்துவ பிரச்சனைகள் அதுன்னு அவர்கள் தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் பலது இருக்கின்றன. ஆனால் நான் முதல்லயே சொன்னது போல மக்களிடமும் ஒரு ஆளுந்தரப்புக்கு எதிரான ஒரு கருத்தியல் மெல்ல மேற்கிளம்ப தொடங்கி இருக்கின்ற சூழலிலே அவர்கள் அதை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து அதை ஒரு முதலீடாக்கி கொண்டு அடுத்தடுத்த தேர்தல்களுக்கு தங்களுக்கு பலப்படுத்த முடியுமா என்பதற்கான ஒரு ஒரு முன்னெடுப்பு தான் இது.
ஸோ உண்மையிலேயே குறிப்பிட்ட நேரப்பகுதியில் ஏராளமான விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிரேஷ்ட ஊடகவியலாளர் பிரேம் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
நன்றி நன்றி.